Hello friends, welcome to T N P S C Thilagam two thousand twenty six. நம்மளோட ஸ்டடி பிளான் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கிருஷபா அகாடமியோட ஸ்டடி பிளான் ஃபுல்லாக நம்ம ஃபாலோ பண்ணிக்க போகிறோம். அதாவது அவங்களோட ஷெட்யூல் டாபிக்ஸ் என்ன, அவங்க எப்போ ஸ்டார்ட் பண்ணி எப்போ கம்ப்ளீட் பண்ணுறாங்க, அதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு மேக்ஸ் வந்து ஃபுல்லாக அவங்கள தான் ஃபாலோ பண்ண போகிறோம். அதோட ரிவிஷன் வேணால் நான் சம்ஸ் வந்து உங்களுக்கு வீடியோவில் கொடுக்குறேன். அதே மாதிரி மற்ற எல்லாமே நம்ம வந்து நம்மளோட ஓன் ஸ்டைலில் நம்ம ஃபாலோ பண்ணிக்க போகிறோம். நம்மளோட ஓன் ஸ்டைல் நான் கொடுக்குற நோட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, school book plus out source எல்லாமே கலெக்ட் பண்ணி நான் நோட்ஸ் எடுத்து உங்களுக்கு இது இந்த டாப்பிக்னா இவ்வளவு தான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவேன். அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷினும் நான் கொடுத்துருவேன். அதை வந்து நீங்கள் ஒன்ஸ் ஆடியோ கேட்டுட்டு அதை திரும்ப நீங்கள் வந்து ஒன்ஸ் நோட்ஸ் எடுத்துக்கலாம். திரும்ப ரிவிஷன் வேணும்னாலும் நீங்கள் ஆடியோ கேட்டுக்கலாம். நான் ரிவிஷனுக்கு வந்து கொஸ்டின்ஸ் ஒன்லைனராக வந்து நான் கொடுப்பேன். ஓகேங்களா? அடுத்தது இப்போ இதுதான் வந்து ஷெட்யூல் ஒன்றுங்க. அவங்க வந்து நவம்பர் டுவெண்ட்டி த்ரீ வந்து ஃபஸ்ட்டு ஷெட் டெஸ்ட்டு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து நவம்பர் டென்னில் ஸ்டார்ட் பண்ணி நவம்பர் டுவெண்ட்டி ஒன்னுலேயே இந்த ஷெட்யூல் ஃபுல்லாக தரவை கம்ப்ளீட் பண்ணிடணும். அதுதான் நம்மளோட பிளான். நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். எல்லா டே வைஸ், அதாவது நவம்பர் டென்னிலேருந்து நவம்பர் டுவெண்ட்டி ஒன்று வரைக்கும் நான் டே வைஸ் இன்னன்னைக்கு இதுதான் படிக்க போகிறோம் அப்படின்னு நான் எல்லாம் ஃபினிஷ் பண்ணி வச்சுட்டேன். ஆனால் அது எல்லாமே உங்களுக்கு அடுத்த டைமில் நான் கொடுக்கல. இன்றைக்கி வந்து ஷெட்யூல் இது மட்டும் கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் நவம்பர் ஒன்று Day challenge வந்து நவம்பர் டென்னு, அதாவது சாரி நவம்பர் டென்னோட Day challenge, அதுதானே டே ஒன், அது வந்து எப்படி இருக்குங்கிறது அடுத்தது. ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சேலஞ்ச் கொடுக்கறனா நீங்கள் வந்து டே ஒன்னா ஓகே இதில் என்ன நல்லா இருக்குது இதை படிச்சிட்டோமா ஓகே டிக் பண்ணிவிட்டு அடுத்தது அதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு டே டூ சேலஞ்ச் என்ன கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அதை டிக் பண்ண டிக் பண்ணிக்க போகிறீங்க. எல்லாத்தையும் ஒரே டைமில் கொடுத்தா உங்களுக்கு கொஞ்சம் எல்லாம் நோட் பண்ணி வைக்க கொஞ்சம் சிரமமாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா Tamil G K unit six I N M maths current affairs science எல்லாமே இருக்குது. அப்போ நம்ம வந்து தமிழை பொறுத்த வரைக்கும் கிருஷபா அகாடமி ஷெட்யூலை வந்து பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பரவாயில்ல. இதில் வந்து அவங்க வந்து ஷெட்யூல் ஒன்னுலேருந்து ஃபைவ் வரைக்கும் டார்கெட் ஒன்று, ஷெட்யூல் சிக்ஸ்லேருந்து டென் வரைக்கும் டார்கெட் டூ, அதே மாதிரி ஷெட்யூல் லெவன்லேருந்து ஃபிஃப்டீன் வரைக்கும் டார்கெட் த்ரீ, சிக்ஸ்டீன்லேருந்து டுவெண்ட்டி வரைக்கும் டார்கெட் ஃபோரு, டுவெண்ட்டி ஒன்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் டார்கெட் ஃபைவ். இது ஆக்சுவலாக அந்த ஃபைவ் டென்னு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இதெல்லாம் வந்து ஏன் ரவுண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து ரிவிஷன் பார்ட்டு. இங்கே இந்த ஷெட்யூல் ஒன் டு ஃபோர் படிக்கிறதா ஃபிஃப்த்து ரிவைஸ் பண்ண போகிறோம். அதே மாதிரி இந்த ஃபோர் ஷெட்யூலை வந்து டென்னில் ரிவைஸ் பண்ண போகிறோம். இந்த ஃபோர் ஷெட்யூலை வந்து ஃபிஃப்டீனில், இந்த ஃபோர் ஷெட்யூலை வந்து டுவெண்ட்டியில் ரிவிஷன், அதுக்காக அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக ஷெட்யூல் ஒன் டு ஃபைவ் வந்து டார்கெட் ஒன்று தான். ஓகேங்களா? இப்போ அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஷெட்யூலை வந்து எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் பொறுத்த வரைக்கும் வந்து டார்கெட் ஒன்று, டார்கெட் ஒன்று மீன்ஸ் ஷெட்யூல் ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் இருக்கிறது எல்லாமே டார்கெட் ஒன்று தான். அந்த டார்கெட் ஒன்றில் இருக்க யூனிட் ஒன்று ஃபுல்லாகவே வந்து ஃபஸ்ட்டு ஷெட்யூலுக்கு கொடுத்துருக்காங்க.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஷெட்யூலுக்கு மட்டும் இல்லை, டார்கெட் ஒன்று வந்து நீங்கள் வந்து ஷெட்யூல் ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் நீங்கள் அந்த டார்கெட் ஒன்று யூனிட் ஒன்றை தான் படிக்க போகிறீங்க. அதாவது உங்களுக்கு வந்து இதே காமிக்கிறேன். ஆக்சுவலாக இதுதான் வந்து யூனிட் ஒன்று, டார்கெட் ஒன்று. நீங்கள் வந்து இந்த பிரித்தெழுதுகளிலிருந்து இரண்டு வினைச்சொற்களின் வேறுபாடு அறிதல் வரைக்கும் நீங்கள் வந்து இது ஃபுல்லாக டார்கெட் ஒன்று. இது வந்து ஃபோர் ஷெட்யூலுக்கு இதை படிக்க போகிறீங்க, ஃபிஃப்த்து ஷெட்யூல் இதை ரிவிஷன் பண்ண போகிறீங்க. அப்படி தான் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம அப்படி பண்ண வேண்டாம். நம்மளோட பிளான் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக வந்து இந்த நவம்பர் லெவன் டென்னு ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆக்சுவலாக வந்து இங்கே நவம்பர் லெவன் போட்டிருக்கேன்னு பார்க்காதீங்க. இது வந்து பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக வந்து புணர்ச்சி விதிகள் தெரியாமல் நம்ம வந்து படிக்கிறது வேஸ்ட்டு. புணர்ச்சி விதிகள் வந்து நவம்பர் டென்னும் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக out source plus school book எல்லாமே வந்து நவம்பர் லெவன் கொடுப்பேன். அதனால் அப்படி போட்டிருக்கேன். ஓகே, நவம்பர் லெவனில் ஸ்டார்ட் பண்ணி நவம்பர் டுவெண்ட்டி டூ வரைக்கும் டெய்லி ஒரு டாபிக் நான் உங்களுக்கு வந்து school book plus out source எல்லாமே தேவைப்பட்டது எல்லாமே கொடுத்துருவேன். நீங்கள் வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிறீங்க, அவ்வளோதான். கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். கஷ்டப்பட்டு ஃபஸ்ட்டு ஷெடியூலை பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த பெனிஃபிட் பாருங்கள். நம்ம ஒன் டு ஃபைவ் ஃபோர் வரைக்கும் படிக்க வேண்டியதை நம்ம வந்து என்ன பண்ணிடுவோம், ஷெட்யூல் ஒன்றுலேயே வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவோம். கம்ப்ளீட் பண்ணிடுவோம்னா ஷெட்யூல் டூவில் என்ன பண்ணுவோம், அதை பார்க்காம விட்டுருவோம். அப்படிலாம் கிடையாது. Schedule two, schedule three, schedule four எல்லாமே revision plus one line one mark questions இந்த மாதிரி தான் போகும். ஷெட்யூல் ஃபைவ் வந்து ஓவராலாக வந்து அதுதான், அது ஷெட்யூல் ஃபைவும் வந்து நமக்கு ரிவிஷன் தான். ஓகேங்களா? இப்போ ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, தமிழை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பா படிச்சிருக்கீங்க அப்படின்னா இன்றைக்கி இப்போ புரியும். நாலு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா என்னடா புது டாப்பிக்காக இருக்குது அப்படி தான் தோணும். ஏன்னா இதில் கொஞ்சம் கொஞ்சம் இலக்கணங்கள் இருக்கிறதுனால. ஓகேங்களா? ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு வாரம் வந்து ஃபுல்லாக ஷெட்யூல் ஒன்று வந்து ஃபுல்லாக வந்து நம்ம யூனிட் ஒன்றை ஃபுல்லாக படிச்சிடுறோம். நவம்பர் டுவெண்ட்டி டூங்கும்போது நம்ம இந்த டாபிக்ஸ் எல்லாமே கவர் பண்ணி முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுத்தது schedule two three four five எல்லாமே நம்ம கவர் பண்ணி வச்சது திருப்பி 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 பார்த்துக்கிட்டே இருக்க போகிறோம். ரிவிஷன் பண்ண போகிறோம். டெஸ்ட்டு ஆடியோ வைஸ் உங்களுக்கு வந்து டெஸ்ட் வந்துடும். அதை வந்து நீங்கள் கேட்க போகிறீங்க, அவ்வளோதான். இதுதான் வந்து தமிழை பொறுத்த வரைக்கும் ஈஸியான வே. ஓகேங்களா? நம்ம வந்து ஷெட்யூல் ஒன்றுலேயே வந்து இது ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் எல்லாமே இதை ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஓகேங்களா? உங்களுக்கு வீடியோ வந்து இதில் கரெக்டாக வந்துடும். ஓகே, அடுத்தது டார்கெட் ஒன்று யூனிட் செவன் கொடுத்துருக்காங்க. ஓகே, இது வந்து யூனிட் செவனோட கிருஷோபா அகாடமி பிளான் டாபிக். இதில் வந்து டார்கெட் ஒன்று என்ன கொடுத்துருக்காங்க, ஒழுக்கமுடைமை, திருக்குறள் ஒரு நாலு அதிகாரம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அறநூல் தொடர்பான செய்திகளில் அந்த டாபிக் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதே இவ்வளோ இருக்குது அப்படின்லாம் நினைக்காதீங்க. உங்களுக்கு வந்து டே வைஸ் பிரித்து கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஒவ்வொரு டாப்பிக்காக தான் இருக்கும். ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் ஈஸியான மெத்தடில் கொடுக்குறேன். என்னோடய ஆடியோ வந்து இந்த யூனிட் செவன்லாம் பொறுத்த வரைக்கும் என்னோடய ஆடியோ வந்து நீங்கள் ஒன்ஸ் கேட்டிங்கனாலே போதும்.
திரும்ப ரிவிஷனுக்கு வேணால் இன்னொரு டைம் நீங்கள் கேட்டுக்கலாம். அதே மாதிரி இப்போ இது பார்த்தீங்கன்னா நவம்பர் டென்னு வந்து ஒழுக்கமுடைமை அதிகாரம் மட்டும் படித்தா போதும். பத்து திருக்குறள் இருக்கே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்படாதீங்க, பார்த்துக்கலாம். நான் ப நான் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணித்தரேன். ஓகே, அந்த மாதிரி தான். இப்போ தமிழ் ஓகேவா? யூனிட் ஒன்று ஃபுல்லாக நம்ம ஷெடியூல் ஒன்லேயே படித்து வச்சிடறோம். மீதி ஷெடியூல் எல்லாமே டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் எல்லாம் ரிவிஷன் பண்ணிட்டே இருக்கிறோம். யூனிட் செவனும் அதே மாதிரி தான், யூனிட் ஒன்று ஃபஸ்ட்டு ஷெடியூல்லேயே படித்து வச்சிடறோம். அதே மாதிரி டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் எல்லாம் ரிவிஷன் பண்ணிகிட்டே இருக்கோம், அவ்வளோதான். அதே மாதிரி ஸ்பெஷல் நோட்ஸு அவுட் சோர்ஸு யூடியூப்பில் கொடுத்தாங்கன்னா நம்ம நோட் பண்ணி எழுதிக்கலாம். ஓகே ஓகே நெக்ஸ்ட் வந்து பாலிட்டி பொறுத்த வரைக்கும் இந்த டாபிக்ஸ் எல்லாமே இது ஆக்சுவலாக வந்து இந்திய அரசியலமைப்புக்குள்ளே வர வேண்டியதாக இது. நம்ம வந்து இப்போ அவுட் சோர்ஸ் எல்லாமே வெளியில் போகிறதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம வந்து அவுட் சோர்ஸ் வந்து இப்போ ஸ்கூல் புக்கில் வந்து ஒவ்வொரு பாயிண்ட் பாயிண்ட்டாக தான் இருக்குது. நம்ம அவுட் சோர்ஸோடு சேர்த்து படிக்கும்போது நம்ம இதை வந்து கொஞ்சம் கதை வடிவிலேயே படிச்சிடலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ யூனிட் சிக்ஸு இது எல்லாமே வந்து ஷெடியூல் ஒன்றுங்க. நவம்பர் டென்னு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணோம், நவம்பர் டுவெண்ட்டி ஒனில் முடிக்கிறோம். ஓகே, நீங்கள் இதை பற்றியெல்லாம் கவலையே படாதீங்க. இந்த ஷெடியூல் எழுதிட்டேன்னா ஓகே. இப்போ நான் உங்களுக்கு எப்படி கொடுப்பேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து டே ஒன் பிளான் வந்து நான் நாளைக்கு உங்களுக்கு கொடுத்துருவேன். ஓகேங்களா? டே ஒன் நவம்பர் டென்னு நீங்கள் என்ன படிக்க போகிறீங்க அவ்வளோதான். அதே மாதிரி நான் டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் நான் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். நவம்பர் டுவெண்ட்டி த்ரீ தேவையானது வரைக்கும் ஃபுல்லாக பிளான் போட்டு எல்லாம் ஃபினிஷ் பண்ணி வச்சுட்டேன். ஒரே நாளில் கொடுத்தா உங்களுக்கு என்ன ஒவ்வொரு நாளும் நோட் பண்ணி வச்சு நீங்கள் சிரமப்படுவீங்க. ஒன்றும் வேணாம். நீங்கள் வந்து நாளான்னைக்கு படிக்க வேண்டியதை நாளைக்கு உங்களுக்கு வந்து டானு டே ஒன் சேலஞ்ச் அப்படின்னு போட்டுட்டு உங்களுக்கு வந்து சிலபஸ் வந்துடும். இது இந்த டாபிக் மட்டும் மட்டும் நீங்கள் படிச்சீங்கன்னா போதும் அப்படின்ட்டு வந்துடும். வீடியோவாக இருக்கும், இல்லைன்னா ஷார்ட்ஸாக இருக்கும், அதை நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஓகேங்களா? அதை மட்டும் ஃப ஃபினிஷ் பண்ணிவிட்டு, ஏன்னா உங்களுக்கு வந்து இதுதான் டாபிக், டே ஒன்னா இதுதான் டாபிக் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு உங்களுக்கு அது சம்மந்தமான ஒவ்வொரு வீடியோவாக வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து அதை வாட்ச் பண்ணிக்கிறீங்க, அவ்வளோதான். ஓகே, தேவைன்னா நோட்ஸ் எடுத்துக்கிறீங்க. ஓகே, அவ்வளோதான். இப்போது ஓகே, இது எல்லாமே சொல்லிட்டேன்னா ஓகே. இப்போது நம்மளோட பிளான் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்போவுமே போன லாஸ்ட் இயர்லாம் என்ன பண்ணால் மண்டே டு ஃப்ரைடே மட்டும்தான் படிக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து சாட்டர்டே ரிவிஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். சண்டே வந்து கொஞ்சம் ஹவுஸ் ஒய்ஃப்லாம் நிறைய படிக்கிறதுனால ஹாலிடே அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் டீப் க்ளீனிங் ஒர்க்ஸ் எல்லாம் இருக்கும். மற்றபடி ஏதாவது வேறு ஏதாவது ஃப்ரெஷ்ஷாக காய்கறிகளை எதை வாங்கணும் அந்த மாதிரியெல்லாம் வேலைக்கு போக வேண்டியது இருக்கும். அந் அதனால் ஆனால் இந்த டைம் வந்து ஷெட்யூல் ஒன்று வந்து டார்கெட் ஒன்றை ஃபுல்லாக ஷெட்யூல் ஒன்லேயே நம்ம முடிச்சு வச்சுட்டு டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் எல்லாம் ரிவிஷன் பண்ணிகிட்டே இருக்கலாங்கிறதுனால இந்த ஒரு நவம்பர் டென்னுலேருந்து டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் நம்ம போடுற டாபிக் பிளானில் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த சாட்டர்டே ரிவிஷன் பார்ட் இருக்காது, அதுலேயே டாபிக் வந்துடும். அதே மாதிரி சண்டே ஹாலிடே அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா நம்ம இந்த வருஷம் மட்டும் என்ன பண்ணுவோம்னா சண்டே வந்து ஃபுல்லாக கரண்ட் அஃபேர்ஸ் டேவாக வச்சுருவோம். நீங்கள் வேறு எந்த டாப்பிக்கும் வந்து நீங்கள் சண்டே தொட வேண்டாம். அதாவது நான் வந்து தி ஹிந்து, தினமணி ப்ளஸ் ஏ ஏஎம்டிஎன் சேனலில் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் கொடுப்பாங்க. அது ப்ளஸ் எனக்கு ஆயக்குடி இது வந்து டெலகிராமில் இருக்குது. அந்த அந்த இதுவும் கிடச்சதுன்னா அது அது வந்து இந்த வீக்னால் நெக்ஸ்ட் வீக் தான் கிடைக்கும். அந்த மாதிரி ஓகே, எனக்கு கிடைக்கிறது எல்லாமே நான் கலெக்ட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து சண்டே அன்றைக்கி வந்து உங்களுக்கு நான் ஆடியோவாக கொடுத்துருவேன். இந்த மாதிரி வீடியோ பேஜ் காமிச்சு ஆடியோவாக கொடுத்துருவேன். அதை வந்து டூ த்ரீ டைம்ஸ் வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா ஓகே, இல்லைனா நீங்கள் ஒன்ஸ் பார்த்து நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கலாம். அதில் அதை தவிர்த்து இம்பார்ட்டண்ட் வந்து வேறு எதுவுமே கிடையாது. அதுவே வந்து உங்களுக்கு எனஃபாக இருக்கும். ஓகேவா உங்களுக்கு? ஓகே. அப்போ அதே மாதிரி இது மற்றபடி மேக்ஸ் வந்து நம்ம கிருஷோபா அகாடமியில் சார் கொடுக்குற வீடியோஸே ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏன்னா அது ஓகே, எனக்கு வந்து பெட்டராக இருந்துச்சு. அதனால் வந்து இனி வந்து ஃப்ரெஷ்ஷாக கொடுப்பாங்க. நீங்கள் ப கொடுக்குறப்ப நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் நோட்ஸ் எடுத்துருங்க. ரிவிஷனுக்கு வேணால் நம்ம வந்து ஆடியோ கொடுத்துக்கலாம். ஆடியோ நம்ம நம்மளே வந்து சம்ஸ் போட்டு கூட ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கூட நம்ம சேனல் சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, சாரோட ஆடியோ வீடியோஸ் வந்து மேக்ஸை பொறுத்த வரைக்கும் பக்காவாக இருக்கும். கரெக்டாக சொன்ன மாதிரி கொடுத்து முடிச்சிடுவாங்க. அதை வந்து மேக்ஸுக்கு வந்து கிருஷோபா அகாடமியை ஃபாலோ பண்ணிக்கலாம் என்னை பொறுத்த வரைக்கும். ஓகேவா? அது இல்லாமல் மேக்ஸுக்கு வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாமே என்கிட்ட இருக்குது. நான் அதையும் நான் உங்களுக்கு டாபிக் வைஸ் ஷேர் பண்ணுறேன். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு வந்து என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டே ஒன்னோட சேலஞ்ச் என்ன, அதுக்குண்டான டாபிக் என்ன, அதை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். நான் எப்படி கொடுக்க போகிறேன் அப்படின்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். அதை மட்டும் பார்த்துட்டு உங்களுக்கு அடுத்தடுத்த ஆடியோ டே ஒன்னுக்கு தேவையானது எல்லாமே வரும். அதை பார்த்து நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிறீங்க, இல்லைன்னா ஆடியோவாக கேட்டுக்கிறீங்க. ஓகே, அதே மாதிரி நம்ம வந்து இங்கே நவம்பர் டுவெண்ட்டி த்ரீ வந்து ஃபஸ்ட்டு ஷெடியூல்ஸ் டெஸ்ட்டு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, நான் வந்து உங்களுக்கு இம்பார்ட்டண்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து நான் அப்பப்போ லைவாக இல்லைன்னா ரெக்கார்டட் ஆடியோ கிளாஸாக வந்து வீடியோ ஆடியோ கிளாஸாக வந்து ரெக்கார்டட் கிளாஸாக வந்து யூடியூப்பில் வந்து நான் கொடுத்துருவேன். அதை வந்து நீங்கள் டைம் இருக்கும்போது ஹெட்ஃபோன் போட்டுட்டு நீங்கள் கொஸ்டின் கொஸ்டினும் அதிலே இருக்கும், ஆன்சரும் அதிலே நான் சொல்லுவேன். அதை வந்து நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கலாம். ஒன்ஸ் ஒரு டைம் வந்து நம்ம பார்த்து படிக்கிறது அப்படிங்கிறத ஒரு டூ த்ரீ டைம்ஸ் கேட்டால் ஓகே. அதாவது டைம் இல்லாதவங்க அப்படியும் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இதான் ஷெடியூல் ஒன்று. இதை வந்து நம்ம நவம்பர் டென்னில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், நவம்பர் டுவெண்ட்டி ஒன்னில் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். நமக்கு சண்டே அப்படிங்கிறது எப்போவுமே வந்து நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் டே, அவ்வளோதான், வேறு எதுவும் இருக்காது. இந்த ஒரு ஷெடியூல், அதாவது நவம்பர் டென்னுலேருந்து டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் இருக்கிறதுல மட்டும் நீங்கள் வந்து சாட்டர்டே வந்து டாப்பிக்லேயே இன்க்ளூட் பண்ணிடுறேன். அடுத்தடுத்த இதில் வந்து சாட்டர்டே வந்து ரிவிஷன் டேவாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். தேவையானவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது கமெண்ட் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து நான் காமிச்சிட்டு என்னோடய நோட்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணிவிடுவேன். Okay friends, thank you.